ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Jayganesh channel subscribers and viewers எல்லாருக்கும் ரொம்ப thanks. இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் கோல்டு விலை ஏறினாலும் சரி இறங்கினாலும் சரி அதோட மதிப்பு என்றைக்குமே குறையாது. ஏன்னா நம்ம கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது இமீடியட்டாக நம்ம ஒரு அவசர தேவைக்கு அதை வந்து கேஷாக மாற்றிக்க முடியும். அதனால் இப்போ வந்து கோல்டுங்கிறது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிற ஒரு கேட்டகரியில் வந்துருச்சு. நகையாக வாங்கி சேர்க்குறோமோ இல்லையோ, ஒரு காயினாவது வாங்கி எல்லோரும் சேர்க்கணும். என்றைக்கு இருந்தாலும் கோல்டோட மதிப்பு குறையாது. நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அக்ஷய திருதியை ஆஃபரில் GRT ஷோரூமில் Guduvancheryயில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க இல்லையா, அங்கே வந்து ஒரு கோல்டு சீட்டு போட்டிருக்கேன். எனக்கே வந்து இப்போ தான் அந்த ஞானோதயம் வந்திருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து இத்தனை நாள் நான் சீட்டு எதுவுமே போடலை. கோல்டு ரேட்டு இன்றைக்கி இருக்க ஹை இது லெவலில் போகும்போது தான் இதை வந்து நம்ம வாங்கி வைக்காமல் விட்டுட்டோம், இன்வெஸ்ட் பண்ணாமல் வச்சுட்டோமேன்னு வந்து ஒரு எண்ணம் வருது. இன்றைக்கி ஒரு கிராம் ரேட்டு 10,000 நோக்கி போயிட்டுருக்கு. இன்னும் போக போக 15,000 கூட வரும்னு சொல்கிறாங்க. இப்போவும் நம்ம வந்து முழிச்சிக்கலைன்னா அது கஷ்டமாயிடும்னு சொல்லிட்டு தான் சரி ஒரு சீட்டு போடலான்னு சொல்லி முடிவு பண்ணேன். ஒரு கிராம் காயின் வாங்கணுன்னாலும் இன்றைக்கி 10,000 ரூபாய் நம்ம ரெடி கேஷ் கையில் வச்சுக்கணும். அதுக்கு வந்து இந்த மாதிரி சீட்டு மாதிரி போட்டு அந்த வேஸ்டேஜ் அமௌண்ட்டெல்லாம் வந்து அட்லீஸ்ட் அதையாவது நம்ம ரெடியூஸ் பண்ணி ஓரளவுக்கு லாபத்தில் வாங்கிக்கலாம். அதுக்கு சீட்டு ஒன்று தான் வழின்னு சொல்லிட்டு தான் இந்த கோல்டன் லெவன் ஃப்ளெக்ஸியை சூஸ் பண்ணேன். அக்ஷய திருதியைக்காக இந்த Offer GRT Guduvancheryயில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம வேல்யூ பேஸ்டாகவும் நம்ம எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா அமௌண்ட்டு பேஸ்டாகவும் நம்ம எடுத்துக்கலாம். சீட்டு 11 மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம அந்த சீட்டு முடியும் போது வேல்யூ பேஸ்டு சூஸ் பண்ணோன்னா அதுக்கு 18% வரைக்கும் நோ வேஸ்டேஜு. இதே அமௌண்ட்டு பேஸ்டு சூஸ் பண்ணோன்னா அதுக்கு வந்து 50% அவங்க கொடுக்குற மாதிரி இருக்கும், மீதி 50% நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும் வேஸ்டேஜ் சார்ஜஸ்ஸு. இப்போ இதில் வந்து ஸ்கீம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம கோல்டு, சில்வர், டைமண்டு இல்லைனா சில்வர்லேயே ஏதாவது பூஜை பொருட்கள் மாதிரி எது வேணாலும் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். நம்ம அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரியோ இல்லைன்னா அந்த வேல்யூக்கு ஏற்ற மாதிரியோ. மோஸ்ட்லி எல்லாருமே இந்த மாதிரி சீட்டு போட்டு நகை வாங்குறவங்க இருக்கீங்க. என்ன மாதிரி ஒரு சில பேர் இருப்பீங்க இல்லையா, அதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். நான் வந்து மந்த்லி 1000 ருபீஸ் பே பண்ணுற மாதிரி தான் சீட்டு போட்டிருக்கேன். ஆன்லைன் பேமெண்ட் மூலமாக பண்ணிக்கலான்னு போட்டிருக்கேன். இந்த 1000 ருபீஸ்க்கு பார்த்தீங்கன்னா கிஃப்ட்டு வச்சுருக்காங்க. ஒவ்வொரு அமௌண்ட்டுக்கும் கிஃப்ட்டு இருக்குது. இப்போ 2000 to 3000க்கு ஒரு கிஃப்ட்டு, 4000க்கு ஒன்று, 5000 அந்த மாதிரி வச்சுருக்காங்க. இந்த 1000 ருபீஸ்க்கு பார்த்தீங்கன்னா இந்த சிப்பர் டம்ளர் இருக்குது இல்லையா, இந்த மாதிரி வச்சுருக்காங்க. அப்படி இல்லைன்னா டிஃபன் பாக்ஸ் வச்சுருக்காங்க. டிஃபன் பாக்ஸ் யூஸ்வலாக இருக்க மாதிரி தான் இருந்தது. சரி, அது ரெண்டுத்துலேயும் எதுன்னு சூஸ் பண்ணும்போது இது ஓகேவாக இருந்தது. நல்லாவே PGN company பிராண்டடாக இருந்தது. அதனால் இதே நான் சூஸ் பண்ணேன். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 185 ருபீஸ் போட்டிருக்காங்க. இது நல்லா வெயிட்டாகவும் நல்லாவும் இருந்துச்சு. இப்போ நம்ம இந்த ஆஃபரில் போடுறதுனால இதுக்கு இந்த கிஃப்டோட சேர்த்து ப்ளஸ் பொனான்சா கிஃப்ட்டுன்னு சொல்லிட்டு ஒன்று கொடுக்குறாங்க. இந்த பீஜியன் டம்ளர் இந்த நம்ம சீட்டை போட்டாலே நமக்கு கொடுப்பாங்க 1000 ருபீஸ்க்கு. அதை தவிர இதோட பொனான்சா கிஃப்ட்டுன்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ஒன்று கிஃப்ட் கொடுக்குறாங்க அக்ஷய திருதியா ஆஃபருக்காக. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு juice glass, stainless steel glass. இதுவும் பீஜியன் பிராண்டு தான். இதுவுமே சூப்பராக இருந்துச்சு, நல்ல வெயிட்டாக இருந்துச்சு. இது ரெண்டு கிஃப்ட்டுமே எனக்கு கிடச்சிது. சரி, இது உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம். வேறு யாராவது இனிமேல் சீட்டு போடாமல் இருக்கீங்க, இல்லை ஐடியாவில் இருக்கீங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக அது போடுங்க. என்றைக்கு இருந்தாலுமே நமக்கு அது யூஸாக இருக்கும். நம்ம கண்ணுக்கு தெரியாமல் மந்த்லி 1000 1000 அப்படி பே பண்ணிட்டு வரும்போது ஏதாவது ஒரு கிராம் காயினாவது நம்ம மந்த்லி இயர்லி ஒன்ஸ் வாங்கி வைக்கும்போது கண்டிப்பாக நமக்கு அது யூஸ் ஆகும். இந்த கோல்டன் 11 ஃப்ளெக்ஸி பிளான் எல்லா ஷோரூம்லையுமே இருக்கான்னு தெரியல. ஆனால் GRT Guduvanchery இப்போ புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறதுனால ஏப்ரல் 16லேருந்து மே 15th வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்குன்னு அந்த பேம்ப்ளெட்டில் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆஃபர் கூடுவாஞ்சேரியில் இருக்க GRT ஷோரூமில் மட்டும்தான் அப்ளிகபிள்னு சொல்லி அதில் போட்டிருக்காங்க. இப்போ தான் பார்த்தேன். அதனால் நீங்கள் வந்து போடுற ஐடியா இருந்தால் இந்த ஸ்கீமை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த கிஃப்ட்டு ரெண்டுமே நல்லா வர்த்தாக இருக்குது, நல்லா வெயிட்டாகவும் இருக்குது டம்ளர்ஸ்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இந்த GRT ஸ்கீமில் இன்னொரு முக்கியமான விஷயம்னா இது வந்து 11 மந்த் ஃப்ளெக்ஸி ஸ்கீம் இல்லையா, இதில் வந்து இன்னொரு ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. இப்போது இந்த ஸ்கீம் நம்ம என்ரோல் பண்ண டேட்லேருந்து 10 மந்த்ஸுக்குள்ளே சப்போஸ் நம்ம கம்ப்ளீட் பண்ணுறதா இருந்தாலும் அதை முடிச்சுட்டு நம்ம வாங்கிக்க முடியும். அப்படி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த 10 மந்த்ஸுக்குள்ளே அந்த ஸ்கீமோட ஃபுல் அமௌண்ட்டை நம்ம பே பண்ணி நம்ம 10th month கூட போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்போ 10th month purchase பண்ணாலுமே நமக்கான ஃபுல் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். அவங்க சொன்ன அதே நோ வேஸ்டேஜ் 18% வரைக்கும் வெயிட் பேஸ்ட் எடுக்கும்போது 50-50 நம்ம ஷேர் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஆஃபர் வந்து இந்த 10 மந்த்ஸுக்கும் அப்ளிகபிள் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்ச இந்த சின்ன இன்ஃபர்மேஷனை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.